வணக்கம், இது நம்ம TNPSC விடியல் அப்படிங்கிற சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா 9th standard Tamil பெரியாரின் சிந்தனைகள் அப்படிங்கிற லெசனில் பெரியாரை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தந்தை பெரியாரை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். பாக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தந்தை பெரியார் வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், ஈரோடு சிங்கம் அப்படிலாம் சிறப்பிக்கப்பட்டவர். பாக்ஸ் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். தந்தை பெரியாருக்குள்ள பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன், தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ், வைக்கம் வீரர், ஈரோடு சிங்கம், புத்துலக தொலைநோக்காளர், பெண்ணின போர் முரசு, சுயமரியாதை சுடர், இதெல்லாம் தந்தை பெரியாருக்குரிய வேறு பெயர்களாக இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பாக்ஸ் கொஸ்டின் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பெரியார் எதிர்த்தவை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. பெரியார் எதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்திருப்பார் அப்படின்னா, இந்தி திணிப்புக்கு எதிர்த்திருப்பார், குலக்கல்வி திட்டம், தேவதாசி முறை, கல்லுணல், குழந்தை திருமணம், மணக்கொடை, இது எல்லாத்துக்குமே பெரியார் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாரு. இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பெரியார் விதைத்த விதைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இங்கே ஒரு பாக்ஸில். அதாவது பெரியார் வந்து கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பெண்களுக்கு சம ஒதுக்கீடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த வகையில் பெண்களுக்கான இட ஒதுக்கீடு, பெண்களுக்கான சொத்துரிமை, குடும்ப நலத்திட்டம், கலப்பு திருமணம், சீர்திருத்த திருமண ஏற்பு, இது எல்லாத்திலுமே பெரியார் வந்து ஆதரவாக இருந்திருப்பாரு. இதுவும் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு பாக்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1938 நவம்பர் 13 சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் தான் ஈவேராவுக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருப்பாங்க. பெரியாருக்கு வந்து எப்போ பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. 1938 நவம்பர் 13, அதுவும் சென்னையில் நடந்த ஒரு பெண்கள் மாநாட்டில் தான் ஈவேராவுக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருக்காங்க. 27/6/1970 யுனெஸ்கோ மன்றம் தந்தை பெரியாரை தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ்ட் அப்படின்னு பாராட்டி பட்டம் வழங்கி சிறப்பிச்சிருப்பாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கப்புறம் பெரியார் தோற்றுவித்த இயக்கங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இயக்கங்கள் மற்றும் இதழ்கள் இங்கே கொடுத்துருப்பாங்க. தோற்றுவித்த இயக்கமாக சுயமரியாதை இயக்கம் இருக்கு. சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்போது அப்படின்னு பார்த்தோம்னா 1925 தோற்றுவிச்சிருப்பாங்க. நடத்திய இதழ்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசு, விடுதலை, உண்மை, ரிவோல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில இதழையும் பெரியார் நடத்தியிருப்பாரு. இது எல்லாமே முக்கியமான கேள்விகளாக இருக்கு. அதுக்கப்புறம் பெரியாரை வந்து தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தாம் பெரியார் பார், அவர்தாம் பெரியார் அப்படின்னு புரட்சி கவி பாரதிதாசன் வந்து புகழ்ந்திருப்பாரு. தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் என பெரியாரை சிறப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தான். அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவலாம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.